ஆகமங்களையும் ஆகம கோயில்களையும் வேத சாஸ்திரங்களையும் மிக பெரிதாக தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய மன்னர்கள் சோழ மன்னர்கள். அது சங்கப்பாடல்ல இருந்தே சாட்சி. ராஜசூயம்பேட்டை பெருநற்கிள்ளி எல்லாம் வராரு. அப்பேற்பட்ட ஒரு குடும்பங்களிலிருந்து அந்த ஆட்சியிலிருந்து அவங்க வராங்க. சோ ஒருங்கிணைந்த இந்தியா அப்படிங்கிற புள்ளியில் ராஜேந்திர சோழனின் ஆட்சியா இருக்கட்டும், சோழ சாம்ராஜ்யத்தின் ஆட்சியா இருக்கட்டும், அவங்களுடைய பார்வை விசாலமானது. அதே போல வணிகம் அப்படின்னு வருகிற போது இவர்களுடைய கடாரத்தின் வெற்றி, கடலை கடந்து இவர்கள் ஏன் கிழக்கில் இருக்கக்கூடிய தீவுகளை கைப்பற்ற வேண்டும் என்கிற போதே, நீங்க நாகப்பட்டினத்தில் ஒரு பௌத்த விகாரம் கடாரத்தில் இருக்கக்கூடிய மன்னனால், அந்த விஜயதுங்கவர்மன் அப்படிங்கிற மன்னனால ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே கட்டப்படுது. நீங்க ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே இந்த தீவு நாடுகளில் இருக்கக்கூடிய நாடுகளோடு நெருக்கமான வணிக தொடர்புகள் இருந்திருக்கின்றன. அந்த தொடர்பு மீண்டும் மீண்டும் தொடர்பு செய்யப்படுது. ராஜேந்திரன் சோழன் காலத்துல அது உச்சமா இருக்கு. அப்ப சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே மிக முக்கியமான வணிக சந்தையாக அன்று இருந்தது. அன்னைக்கு இந்தியான்னு சொல்றது நம்ம இந்த சோழர் ஆட்சியை சொல்றேன். அப்ப அன்னைக்கு ஒரு மையமான பகுதிகளாக இருந்தது இந்த கீழை தீவுகளா இருந்திருக்கணும், சுமத்ரா தீவுகள் இந்த பகுதிகள். அந்த பகுதியில் எனக்கு தெரிந்த அந்த ஆய்வாளர்கள் சொல்கிறபடி இந்த சீன அடக்குமுறை, சீனாவினுடைய கொட்டங்களை அடக்குவதற்காக ராஜேந்திர சோழன் வந்து கடாரத்தின் மேல் படையெடுத்து சென்றார்.